எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஆகஸ்ட் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை செவ்வாய்க்கிழமை, ஆவணி மாதம் பதினோராம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. எமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி நவமி, பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று மதுரை ஸ்ரீ நவநீத கிருஷ்ணசுவாமி உற்சவாரம்பம். சகல விஷ்ணு ஆலயங்களில் ஸ்ரீ கண்ணன் ஜெயந்தி விழா. இன்று மழை பெய்ய வாய்ப்பு உண்டு. இன்று பாஞ்சராத்திர ஸ்ரீ ஜெயந்தி. இன்று மேல் நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் மேன்மை, ரிஷபம் உதவி, மிதுனம் சோர்வு, கடகம் போட்டி, சிம்மம் ஆதரவு, கன்னி நட்பு, துலாம் நன்மை, விருச்சிகம் செலவு, தனுசு ஆதாயம், மகரம் கவலை, கும்பம் வெற்றி, மீனம் சுகம். மருத்துவக் குறிப்பு: ஆரஞ்சுப் பழம் தினந்தோறும் சாப்பிட்டு வர ஈரல் சம்பந்தமான வலி குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: கீழ்த்தரமான தந்திரங்களினால் மகத்தான காரியம் எதையும் சாதித்துவிட முடியாது.